வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பதிவும் கூட. இது வந்து இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எங்கேயும் சொல்லப்படாத ஒரு ரகசிய முறையாகவே வைத்திருக்காங்க. எவ்வளோ ஒரு மருந்து இருக்குது. இந்த ருத்ராட்சத்தை வச்சு ஒரு சூப்பரான ஒரு மருந்து சொல்லிட்டு இருக்கோம். அதாவது ஆயக்கலை 64ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி களவும் கற்று மரன்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுங்களா? எல்லா இதையும் கற்று மறக்கணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு வகையில் இருந்தாலும் இந்த ஆயக்கலையில் ஒரு மிக சில விஷயங்கள்லாம் மறைஞ்சு மறைஞ்சு போச்சு நிறையாவே. அதனால தான் ஆயக்கலை சொல்லியிருக்கேன். இந்த ஆயக்கலையில் முக்கியமான மருத்துவத்தில், அந்த மருத்துவத்தில் ஒரு முக்கியமானது வந்து பார்த்திங்கனாக்கா அதிசயமான ஒன்று சொல்லுவாங்க. ருத்ராட்சத்தை எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கழுத்தில் அணிஞ்சுப்பாங்க, பூஜையில் வச்சுருப்பாங்க. ஆனால் அதோடைய சாறு, அது சாரம் சார்ந்து இருக்கக்கூடிய மருத்துவம் சூப்பர். உச்சி முதல் பாதம் வரை அது எந்த வியாதியாக இருந்தாலும், முக்கியமாக எல்லாத்துக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியான சாப்பாடு சரியில்லாமல் என்ன ஆகுது, தோல் வியாதி வந்துடுது. விட்டிலிகோ அப்படின்னு சொல்லக்கூடிய வெண்புள்ளிக்கான மெயின் மருந்து இது. இந்த விட்டிலிகோப்பு வெண்புள்ளி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக எடுக்கலாம். ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவங்க எடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த வியாதியாக இருந்தாலும், பெருவியாதி எதுவாக இருந்தாலும் சிவன் பார்வைப்பட்டால் அப்படி காணாமல் போதும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் ருத்ராட்சத்தை வச்சு ஒரு அற்புதமான ஒரு மருந்து செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம போட்டு ஒரு ஹீட் பண்ணி அதை போட்டு கலவையெல்லாம் பண்ண போகிறதில்ல, ஊற வைக்க போகிறோம் தண்ணியில். இந்த சாதாரண தண்ணிக்கு மிகப்பெரிய ஒரு எனர்ஜி உண்டு. அது ருத்ராட்சத்தை தண்ணீர் யூஸ் பண்ணோம்னு கேட்டிங்கனாக்கா அளவில்லாத ஒரு சக்தி கிடைக்கும். சக்தியோடு சேர்ந்த ஒரு மருந்து என்றைக்குமே தோற்பதில்லை. அதேமாதிரி நம்ம உள்ளே எடுக்கும் பொழுது நம்மளுடைய சக்தி சாரம், நம்மளுடைய சக்கரங்கள் வந்து இயங்க ஆரம்பிச்சிடும். உள்நாக்கையோடைய சாரம் சக்கரம் வந்து இயங்க ஆரம்பிச்சிச்சுன்னா வியாதியே கிடையாது. வியாதிகள் இருந்தாலும் அகன்று விடும், அதுவும் சிவன் கண்ணோடு பட்டும் பொழுது. அப்போது மிகப்பெரிய ஒரு மூலிகையான ருத்ராட்சத்தை வைத்து சர்வ ரோக நிவாரணியாக பயன்படுத்தலாம். ஸ்கின் டிசீஸ்க்கு பயன்படுத்தலாம். பல பெரும் வியாதிகள், அதாவது கேன்சர் இந்த மாதிரி போன்றவங்களாம் நிறைய மெடிசன் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதோட இதையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா க்யூர் கிடைக்கும், அவங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும். இந்த மூலிகை இருந்தால் சாப விமோச்சனம். சில பேருக்கு சாபத்தினால் சில வியாதிகள் இருக்கும். எவ்வளோதான் மருந்து எடுத்தாலும் அது தீரவே தீராது. அது கர்மானும் சொல்லலாம், சாபமும் சொல்லலாம். இந்த சாபம் நீக்கினாலே போதுமான விஷயந்தான், அவங்களோட வியாதியும் தீர்ந்து போகும். அதனால தான் இந்த சீக்ரெட். ஏன்னா அந்த காலத்தில் வந்து இது எல்லாருக்கும் மறைமுகமாக வச்சுருந்தாங்க. இப்போ நான் வந்து டைரெக்டாகவே இதை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு, சரிங்களா? சரி, ஏன்னா இன்றைக்கி சின்ன ஒரு தலைவலியிலேருந்து பெரிய பெரிய கேன்சர் வரைக்கும் பெரிய பெரிய மெடிசன்கள் யாருக்கா எடுத்துகிட்டு இருந்தாலும் இதையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சீக்கிரமான க்யூர் இருக்கும். பாவம் நீங்கும், கர்மா நீங்கும், சிவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால தான் இந்த மருந்து சூப்பரான மருந்து. இதை ஆரம்பிக்கும் பொழுது சிவராத்திரி இல்லைனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா, சிவராத்திரி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். அதேமாதிரி பிரதோஷ காலங்களை ஆரம்பிச்சுட்டு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் டெய்லி எடுக்க ஆரம்பிக்கலாம். ஆரம்பிப்பது பிரதோஷ காலங்களாக இருந்தால் ரொம்ப நல்லது. பிரதோஷம் வருது பார்த்தீங்களா, அன்னைக்கு இந்த மருந்து ஆரம்பிச்சிருங்க. இல்லை எமரிட்டாக நான் வந்து ஆரம்பிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து ஆரம்பிங்க. இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா பிரதோஷத்தில் ஆரம்பிச்சிங்கனாக்கா அற்புதமாக இருக்கும். இதை டெய்லி எடுக்கலாமா? தாராளமாக எடுக்கலாம்.
ஒன்றுமே இல்லை, நைட்டு ஊற வச்சு காலையில் குடிக்க போகிறோம், அவ்வளோதான், சிம்பிள். நான் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக உங்களுக்கு காமிக்கிறதுக்காக சொல்கிறேன். நல்ல இதுமாரி நான் உங்களுக்கு தெரியட்டுங்கிறத கிளாஸில் வச்சுருக்கேன். நீங்கள் டம்ளரை யூஸ் பண்ணலாம். இரும்பு மட்டும் இருக்கக்கூடாது, இரும்புலாக இருக்கவே கூடாது. நீங்கள் வந்து ஒரு பெட் பாட்டில் கூட எடுத்துக்கலாம், சாதாரண சில்வர் டம்ளரில் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் ஒரு 5 ருத்ராட்சம், நல்ல ருத்ராட்சமாக பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து பிளாஸ்டிக் நிறையா கிடைக்குது, அதில் எந்த விதமான யூஸ் இல்லை. உங்களுக்கு வந்து நல்ல ருத்ராட்சம், இது வந்து எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாத, கெமிக்கல் இல்லாத ருத்ராட்சம். அது எந்த முகமாக இருந்தாலும், ஒரு முகமாக இருக்கலாம், ரெண்டு முகமாக இருக்கலாம், எந்த முகமாக இருந்தாலும் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிட்டுனா ஜஸ்ட் ஒரு நாள் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை குடிக்காமல் அடுத்த நாள் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். சிவனுடைய மிக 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 பொரியலாகவும் எத்தனை முகமானாலும் இருக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு முகமாக ரெண்டு முகமாக அந்த கவலையெல்லாம் வேண்டாம். நல்ல நான் வந்து கிளாஸ் டம்ளரில் எடுத்திருக்கேன், கிளாஸ் டம்ளர்லையும் யூஸ் பண்ணலாம் நீங்கள். இல்லைனாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரும்பு இல்லாத எந்த ஒரு டம்ளரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட்டு என்ன பண்ணுறீங்க, ஊற வைக்க போகிறோம், அவ்வளோதான். நைட்டு நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 ருத்ராட்சம் எடுத்துக்கோங்க, நல்ல ருத்ராட்சமாக எடுத்துக்கோங்க. அதுவும் வந்து இன்றைக்கி நிறையா பிளாஸ்டிக் கிடைக்கிது, அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. பிளாஸ்டிக் போட்டு நம்ம இப்போ குடிச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ ருத்ராட்சம் நல்லது அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே போதுமான விஷயம். நைட்டு என்ன பண்ணுறீங்க, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. 1 2 3 4 5, 5 ருத்ராட்சம் அழகாக நம்ம உள்ளே போட்டோம், அவ்வளோதான். போட்டு நல்லா ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல இந்த ருத்ராட்சத்தை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி குடிங்க. ஏன்னா அது வந்து நம்ம வாய் வச்சு குடிக்க போகிறோம் இல்லையா, அதனால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து சிவனை நினைத்து கொள்ளுங்கள். இந்த சிவனில் நான் வச்சு கும்பிட்றது இல்லையே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்படியே குடிக்கலாம். நம்பிக்கை உள்ளவர்கள் நீங்கள் வந்து, ஏன்னா இது மருந்து, இதை வந்து நீங்கள் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம், எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது ஒரு கொட்டையாக யூஸ் பண்ணுங்கள். சில பேர் வந்து இது ஆன்மீகமாக வந்து பார்த்து ஐயோ இது வேணாமேன்னு சொல்லிட்டு இதை நான் வந்து நான் சாமிலாம் கும்பிட்றது இல்லையே, நம்ம அது வந்து என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிங்களாம் கிடையாது. இது வந்து ஒரு மருத்துவமாக பாருங்கள். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க, சிவன் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, சிவனை நினைத்து நான் அந்த தண்ணியை குடிக்க போகிறேன், இது என்னுடைய எல்லா வியாதியையும் போக்கும். இது வியாதி இருக்கிறவங்க தான் குடிக்கணுமா? இல்லை, யார் வேணாலும் குடிக்கலாம். ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய மகமான சக்தி, மகாசக்தி, மகத்துவம் உள்ள சக்தி, இதுதான் விஷயம். இந்த மிக மகமான அப்படிங்கிறது காரணம் வந்து மிதமான விஷயம் கிடையாது, மகாசக்தி. ஸோ இதில் உள்ள குடிக்க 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 நம்ம பாவங்களும் கலைந்தோடும், வியாதிகளும் பறந்தோடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வெள்ளை தழும்புகள் உடம்புல இந்த விட்டிலிக்கோன்னு சொல்கிறாங்க, வெள்ளை புள்ளிகளுக்கு மெயினாக சூப்பரான ரிசல்ட் கிடைக்குது. டெய்லி அதாவது மனம் தளராமல் சில பேர் குடிச்சிட்டே இருப்பாங்க, எந்த விதமான மாற்றம் இல்லைன்னு அப்படியே விட்டுருவாங்க. அப்படி இல்லை, தொடர்ந்து குடிச்சிட்டே வாங்க. இதோட 10 இந்த வெள்ளை புள்ளி வெட்டிலிக்கோ இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இதை எப்படி சேரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த தண்ணியை காலைல குடிச்சிட்டு ஒரு 1 ஹவர் கழிச்சு ஒரு நாளைக்கு அவங்க கருப்பு டேட்ஸ், கருப்பு வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, பேரிச்சம்பழம், அது கருப்புன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து நான் கடையில் கேட்டாலும் சொல்லுவாங்க, கருப்பு கலரில் இருக்கும், நல்லா ப்ரௌன் வேண்டாம், கருப்பு 10 எடுக்கணும். காலையில் 2, மதியம் 2, ஈவினிங் 2, நைட் 2, இந்த மாதிரி கால அளவில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டே வரணும். இப்படி எடுத்துகிட்டே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சத்து குறைபாடுகள், நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த எப்பயோ ஒரு தடவை பார்த்திங்கன்னா இந்த காம்பினேஷன் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா தயிரும் கருவாடும், தயிரும் மீனும் இப்படி சாப்பிட்ருப்பாங்க எப்படியோ, அதுதான் போய் இந்த மாற்றத்தை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிசர்ச் என்ன சொல்லுது, இந்த காம்பினேஷன் எதிர் விளைவுகள் உணவுகள்னு சொல்லுவாங்க.
ஸோ ஆப்போசிட் ரியாக்ஷன் பண்ணக்கூடிய இந்த உணவு சாப்பிடும்பொழுது தோல் வியாதி வந்துடும். சோரியாசிஸ்லாம் அப்படி தான் உருவாகும், வெண்புள்ளிகள் அப்படி தான் உருவாகும். ஸோ அந்த வெண்புள்ளிகளுக்கான சூப்பர் மருந்து இது. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, இதோடு சேர்த்து நான் சொல்கிற மாதிரி டேட்ஸ், கருப்பு டேட்ஸ் எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு 10 சில ஒரே நாளில் 10 எடுத்துக்கலாமா அப்படின்னா காலையில் 2, மதியம் 2, ஈவினிங் 2, நைட் 2. சாப்பிட்ட பிறகு நைட் எடுத்துக்கோங்க. மற்ற நேரத்தில் பிஃபோர் ஃபுட் அதுக்கெலாம் அந்த கணக்கே கிடையாது. ஸோ இந்த ருத்ராட்சம் தண்ணியை எடுத்துக்கிட்டு டேட்ஸையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா ரிசல்ட் கிடைக்கும். ஸோ சீக்கிரமாக அவங்களுக்கு க்யூர் ஆகும். வெளி உபயோகமாக இந்த வெண்புள்ளிக்கு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறேன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த விட்டிலிகோ ப்ராப்ளம்க்கு நான் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் போகாமல் லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும் இந்த உள் இன்டேக் எடுக்கிறது இதை எடுத்துக்கலாம். வெளி உபயோகத்துக்கு பார்த்தீங்கன்னா கார்போக அரிசி நாட்டு மருந்தில் கேட்கலாம். அதை அரைச்சி பவுடர் ஆக்கிட்டு 100 கிராம் கார்போக அரிசி அப்படின்னாக்கா 50 கிராம் மஞ்சள் தூள் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி, தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ஆலிவ் ஆயில் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அந்த எங்கெங்கெல்லாம் இந்த வெண்புள்ளி இருக்கிறதோ அது மேலே நைட் நைட் அப்ளை பண்ணிட்டு வந்தாங்கனாலே போதுமான விஷயம் தான். இன்னும் நல்லா க்யூர் கிடைக்கும், சீக்கிரமாக அந்த வெண்புள்ளிகள் மறையும். ஸோ அப்போ 3 டைப் இந்த வெண்புள்ளிக்கு இந்த ருத்ராஜ தண்ணி நைட்டில் ஊற வச்சு காலையில் குடிச்சிடணும். 10 டேட்ஸ் ஒரு நாளைக்கு அவங்க எடுத்தாகணும், கருப்பு டேட்ஸ். அதே மாதிரி வெளிப்பூச்சாக கார்போக அரிசி ப்ளஸ் மஞ்சள், வேறு ஒன்றுமே தேவையில்லை. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லைனாக்கா ஆலிவ் ஆயில் ரெண்டுலையுமே யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம அந்த அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதுமான விஷயம். வெண்புள்ளிகள் கரைந்தோடி மறைந்தோடி போகும். இது வெண்புள்ளிக்கு. இதே தண்ணியை நம்ம முக்கிய பெருவியாதி கேன்சராக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி அவதிப்படுற வியாதிகள் நிறையா இருக்குது. ஸோ அவங்களாம் எந்த மருந்து எடுக்கிறாங்களோ அது இது சித்த மருத்துவமாக இருக்கட்டும் எந்த மருந்தாக இருக்கட்டும் இருக்கும்பொழுது காலையில் இந்த தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு இருக்கும்போது சீக்கிரமாக க்யூர் ஆவாங்க. சில பேருக்கெல்லாம் ஜாதக ரீதியாக சில நோய்கள் இருக்கும், அதுவும் க்யூர் ஆகும். ஆக எப்பேற்பட்ட மாற்ற முடியாத ஒரு இதாக இருந்தாலும் இந்த தண்ணியை குடிச்சிட்டு இந்த ருத்ராஜ வாட்டர் குடிச்சிட்டு நம்ம வந்து மற்ற மருந்தையும் எடுத்துகிட்டு இருந்தோம்னே போதும். மெடிடேஷன் பண்ணுறவங்க நார்மலாக எழுந்திரிச்சு நான் மெடிடேஷன் பண்ணுறேன், எனக்கு வந்து சக்தி கிடைக்கணும், இந்த பிராணா சக்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பயிற்சியெல்லாம் பண்ணுறவங்க ஹீலர்ஸ் எல்லாம் இந்த தண்ணியை குடித்தாங்கன்னா நெகட்டிவிட்டி உடம்புல தங்கவே தங்காது. அப்போ இதை விட ஒரு பெரிய மேஜிக் என்ன வேணும் சிம்பிளாக. ஸோ இந்த தண்ணி மிகவும் மிகவும் சக்தி வாய்ந்தது. சரி, இது பெரியவங்களுக்கு 5 போட்டிருக்கேன், இதை சிறு வயதினர்களுக்கு 3 போதும். மூணு ருத்ராட்சம் போட்டுக்கலாம். அது எந்த முகமாக இருக்கலாம், ஆனால் ஒரிஜினலாக இருக்க வேண்டும். நல்லா கழுவிடுங்க. சரி, இன்றைக்கி போட்டுட்டு அப்படியே போய் வெளியில் வச்சிடாதீங்க. அந்த பூசணம் பூத்த மாதிரி அதை நல்லா காய வச்சிருங்க. காய வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், ஃப்ரெஷ்ஷாக நைட் நைட் போட ஆரம்பித்தாலே போதுமான விஷயம். ஒரு இந்த மாதிரி போகிற யூஸ் பண்ணுற ருத்ராட்சம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதம் வரைக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து அதை பூஜை ரூமில் வச்சுருவோம். சரிங்களா? பூஜைக்கு பயன்படுத்தலாம், பத்திரமா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் புதுசாக போட்டுக்கலாம். ஸோ ஒரு டைம் நம்ம அந்த போகிற ருத்ராட்சம் நம்ம வந்து 5 மந்த்ஸ் வரைக்கும் அதை சாரம் நன்றாகவே இருக்கும். அதுக்கப்புறம் கரைய கரைய அதோடைய வேல்யூ கம்மியாகும் இல்லையா, அந்த சத்து மருந்தோட தன்மை. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 5 மந்த்ஸ்க்கு அப்புறம் நம்ம அதை மாற்றிக்கலாம். இதை நம்ம தூக்கி போட்டுற வேணா அப்படியே நம்ம டப்பாவில் போட்டு விபூதியில் போட்டு வச்சுட்டு வந்தாலே போதும். அந்த விபூதியை நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கனாலே போதும், பவர்ஃபுல். என்றைக்குமே சக்தி குறையாது, மருத்துவத்தின் தன்மை குறைஞ்சிடக்கூடாதுங்கிறது தான் 5 மாதம் கழிச்சு மாற்ற சொல்லியிருக்கேன். ஸோ இது மிகப்பெரிய அண்ட பேரண்ட மருந்து. இதுக்கு வந்து நான் சொல்லிக்கிட்டே போகலாம்.
எந்த வியாதிக்கும் க்யூர் பண்ணக்கூடிய ஒரு சக்தி. ஆகா, இது கைவிடப்பட்ட கேஸுன்னு கொடுக்குறவங்களாம் இந்த தண்ணியை கொடுத்துட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். இது மிகப்பெரிய அபூர்வம், அபூர்வ சிந்தாமணினே சொல்லலாம். நல்ல விஷயம் மற்றவங்க போய் சேரட்டும். இது முக்கியமான பதிவு, எல்லாருக்கும் போய் சேரட்டும். நன்றி, வணக்கம்.